கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூடி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. Thank you Jesus. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். இயேசுவே உம் திவ்ய நாமத்திலே இன்பமுடன் கூடி வந்தோமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதஸ்தலம். பணிந்து குனிந்து தொழுகிறோம், கனிந்தெம்மை கண் பாருமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். கர்த்தர் செய்த உபகாரங்கள் கணக்குரைத்து எண்ணலாகுமோ? ரட்சிப்பின் பாத்திரம் கையில் ஏந்தி ரட்சகரை தொழுகிறோம். தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். எப்போ வருவீர் என் இயேசுவே, ஏங்கி உள்ளம் உம்மை தேடுதே. பறந்து விரைந்து தீவிரமே இறங்கி வாரும் இயேசுவே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 12, 13வது வசனங்கள். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். பொல்லாதவர்களும் எத்தர்களுமானவர்கள் மோசம் போக்குகிறவர்களாகவும் மோசம் போகிறவர்களாகவும் இருந்து மேன்மேலும் கேடுள்ளவர்கள் ஆவார்கள். Let's turn our Bibles to 2 Timothy chapter 2 verses 12 and 13.
2 Timothy chapter 3 verses 12 and 13. Yea, and all that will live godly in Christ Jesus shall suffer persecution. But evil men and seducers shall wax worse and worse, deceiving and being deceived. இங்கே பார்க்கிறோம், அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். Jesus said, if any man would follow me, let him deny himself, take up his cross and follow me. That doesn't mean that you have to carry one wooden cross and follow Jesus. What he meant is, if you are going to follow Jesus, you will have to face sufferings. That's why Jesus said, in this world you will have tribulation, but be of good cheer, I have overcome the world. இயேசு இந்த உலகத்திலே வந்து நமக்காக பாடுபட்டு மரித்து மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசானவனை தம்முடைய மரணத்தினாலே ஜெயித்து சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்தார். Now you see that every knee must bow before the name of Jesus. That much the Father God has exalted the name of Jesus. Those who accept him and those who put their trust in him, the Lord says he will never put them to shame. <clears throat> Acts 14:22. அப்போஸ்தலர் 14வது அதிகாரத்திலே நம்ம வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல், Acts 14 and verse 22. சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வதற்கு முன்பாக நீங்க சில வசனங்கள் முன்பாக நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பவுல் வந்து பேசுகிறதை லிஸ்திராவிலே ஒரு சப்பானி கேட்டுக்கொண்டிருந்தான். அந்த சப்பானியை அவர் உற்று பார்த்து அவர் நடக்க வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். 10வது வசனம், நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோட சொன்னான். உடனே அவன் குதித்து எழுந்து நடந்தான். அதை பார்த்த உடனே அவர் அவங்கள வந்து தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து வந்தார்கள் என்று சொல்லி அவங்கள இது பண்றாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து வசனங்கள் எல்லாம் போதித்து கொண்டே வருகிறார். 19வது வசனம், பின்பு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்து சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்கு போதனை செய்து பவுலை கல்லெறிந்து அவன் மரித்து போனான் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியிலே இழுத்து கொண்டு போனார்கள்.
ஒருத்தர் பவுலை வந்து கல்லெறிந்து அப்படியே ட்ராக் பண்ணி, he was dragged actually thinking that he is dead. ஆனால் நீங்கள் 20வது வசனம், சீஷர்கள் அவனை சூழ்ந்து நிற்கையில், அவன் மரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சீஷர்கள் துக்கத்தோடு அவனை சூழ்ந்து நிற்கிறாங்க. அவன் எழுந்து பட்டணத்திற்குள் பிரவேசித்தான். அப்போதான் அவர் வந்து சொல்றாரு, மறுநாளில் பர்னபா உடனே கூட தெர்பைக்கு புறப்பட்டு போனான். அந்த பட்டணத்தில் அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகரை சீஷராக்கின பின்பு லீஸ்திராவுக்கும் இக்கோனியாவுக்கும் அந்தியோகியாவுக்கும் திரும்பி வந்து, ஒரு இடத்துல நம்மளை கல்லெறிகிறாங்க, நமக்கு பர்சிக்யூஷன் இருக்குன்னு தெரிஞ்சால் அந்த இடத்துல திரும்பி போகிறதுக்கு யோசிப்போம். ஆனால் நீங்கள் பாருங்கள், பவுல் வந்து கல்லடி வாங்கி மரித்து போகிற சூழ்நிலை, அப்படி இருக்கிற சூழ்நிலை அவர் தெர்பைக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் லீஸ்திரா, இக்கோனியா, அந்தியோகியாவுக்கு திரும்பி வந்து சொல்றாரு. 22வது வசனம், சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். ஸோ நம்முடைய வாழ்க்கையில கூட தேவபக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்ற வார்த்தைப்படி அந்த துன்பம் வந்து அங்கே ஒருவேளை மற்ற யாராவது இருந்தால் கல்லெறிந்து அவங்க வந்து மரித்து போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸ்தேவானை அப்படி தான் கல்லெறிந்து கொன்றார்கள்னு சொல்லி பார்க்குறோம். அதே போல தான் இங்கே பவுலையும் கல்லெறிகிறாங்க. ஆனால் மரணமும் ஜீவனும் தேவனுடைய அதிகாரத்தில் இருக்கிறது. ஒருத்தர் கல்லெறிஞ்சு கொல்றதுனால அவங்க சாகணுமா சாக வேண்டாமா என்பதை டிசைட் பண்ணுறது கர்த்தர். ஸ்தேவானை தேவன் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார். ஏனென்றால் அவனுடைய ஊழியம் அங்கே முடிந்தது. ஆனால் பவுலுடைய வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்கன்னா அவன் எழுந்து மறுபடியுமாக சீஷரை திடப்படுத்தினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போ நம்முடைய வாழ்க்கையில கூட சில உபத்திரவங்கள், சின்ன சின்ன பெரிய உபத்திரவங்கள்லாம் தேவன் கொடுக்கல, சில காரியங்களை தேவன் அனுமதிக்கிறார். அப்படிப்பட்ட உபத்திரவத்திலே நம்ம பொறுமையா இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறபடி தேவன் நமக்கு கிருபை தருவாராக. அந்த உபத்திரவத்திலும் கர்த்தரை பற்றி கொண்டு இருக்க தேவன். ஏன்னா அநேக உபத்திரவம் வழியா நம்ம எங்க போகிறோம் என்றால் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகிறோம். அங்க வந்து கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, பசி இல்லை, துக்கம் இல்லை, அலறல் இல்லை என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் நீங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி அதனால தான் வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மற்ற புக்ஸ் எல்லாம் வந்து நம்ம படித்து கை கொள்ளணும். வெளிப்படுத்தின விசேஷத்திலையும் கை கொள்ள வேண்டிய சில காரியங்கள் இருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா அந்த புஸ்தகத்துல மட்டும் பிரத்யேகமாக எழுதப்பட்டிருக்கும், Blessed is everyone who reads this book, hears and reads this book. Just அதை வாசிச்சாலே நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம பாக்கியவான்களாக இருப்போம். அதனால நமக்காக ஒரு சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. வாடாத சுதந்திரம் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால அதை நாம் நினைவில் கொண்டு இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல அல்ல என்பதை அறிந்து நாம் கர்த்தருக்குள்ளே நம்பிக்கையா இருப்போம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையில எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, பாடுகளிலே நாங்கள் பொறுமையா இருக்க, உம்மையே நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.